வணக்கம் மக்களே, மீண்டுமாக ஒரு நாள் நம்ம மலையில் வந்து தூள் போட வந்திருக்கோம். கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் இந்த டைமில் மழை வரும்னு நாங்கள் வந்து எதிர்பார்க்கல. ஸோ வந்துருச்சு. அதனால் வேலையை எங்களால் தாமதப்படுத்த முடியல. அதனால் நாங்கள் வந்து உரம் கலக்கி நம்மளுடைய நெல் வயலுக்கு வந்து இப்போ போட போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை ஆர்வமாக பார்க்குற நிறையா நல்லுள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், தகவல்கள்லாம் அந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே மக்களே, போகலாமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டைம் சரியாக 9 மணி ஆகுது. நாங்கள் 7 மணிலேருந்து நாங்கள் வேலை பார்த்துட்ருக்கோம். ஸோ உரம் தெளிக்கிறதுக்கு எங்களுக்கு 9 மணி ஆயிடுச்சு. ஏன்னா உரத்தெல்லாம் நாங்கள் கலந்து அதை எடுத்துகிட்டு வந்து வயலில் இறக்கி தெளிக்க ஆரம்பிக்கிறதுக்கே டைம் ஆயிடுச்சு. ஸோ நிறைய பேர் நீங்கள் வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது எனக்கு ஃப்யூச்சரில் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்குங்க.
சேத்துல நடக்கிறதே ஒரு பெரிய போராட்டமாக இருக்குங்க. வலிக்குது செம்மையாக. ஸோ இப்போதைக்கு இந்த வயல் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், அங்கே தூள் போட்டுட்ருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 70 சென்ட் நெருக்கியாச்சு. இன்னும் அந்த ஒரே ஒரு வயல் மட்டும் தான் இருக்குது. அது போட்டுட்டாங்கன்னா அடுத்து வேறு வயலுக்கு போகணும். இன்றைக்கி மட்டுமே எப்படியா இருந்தாலும் ஒரு 2.5 ஏக்கருக்கு மேலே நம்ம வந்து உரம் போட வேண்டியதாக இருக்குது. ஸோ இப்போ தான் மழை விட்டுருக்கு. இந்த டைமை யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். அதனால் நாங்கள் விறுவிறுப்பாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மக்களே, அடுத்த வயலுக்கு நம்ம வந்து உரம் தெளிக்க ஆரம்பித்தாச்சு. ஸோ இதில் என்னென்ன உரம் தெளிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா, அடி உரம் ஆல்ரெடி நம்ம வந்து 20க்கு 20 குருணை மருந்தும் தெளிச்சிருந்தோம். ஸோ இப்போ மேல் உரம் வந்து நம்ம தெளிக்க போகிறோம். நடவு முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 20 நாள் பக்கம் ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் 20க்கு 20 மைக்ரோசைமு, அப்புறம் யூரியா, கலப்புரம் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து மேல் உரம் தெளிச்சிருக்கோம். ஸோ இதோட ரிசல்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, நல்லா தூர் கட்டி வரும். அதுக்காக தான் மோஸ்ட்டாக எல்லா நெல் வயல்களுக்குமே இதை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். நல்லா தூர் கட்டி வரும். ஸோ இந்த டைமில் தெளிக்கிறது தான் கரெக்டு. இதுக்கப்புறம் நம்ம வந்து உரம் போட முடியாது. ஸோ நம்ம நடவு முடித்ததுக்கு அப்புறமே ஒரு உரம் போடுறது தான் நல்லது.
பார்த்தீங்கன்னா தெரியும் கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பின்னாடி டால்மியா சிமெண்ட்ஸ் தெரியுது. இப்போ தான் வானம் கொஞ்சம் வெளி வாங்கியிருக்கு. உரம் தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு 4 ஆள் தெளிச்சிட்ருக்காங்க. பரவாயில்ல, கிளைமேட் கொஞ்சம் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குது. இப்போ பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் அதிக மழை வராமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன் அப்படின்னா தண்ணி உயர்ந்துருச்சு அப்படின்னா நம்ம திருப்பி வடிய விடுற சூழ்நிலைக்கு வந்துடுவோம். ஸோ அது இல்லாத அளவுக்கு வானம் நமக்காக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். திரும்பி மழை வருது.
மழை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 கூலி ஆட்கள் எங்களுக்கு சிறப்பான முறையில் வந்து உரம் தெளித்து கொடுத்தாங்க மக்களே. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நம்மளுடைய எல்லா நெல் வயல்களுக்கும் நம்ம வந்து உரம் தெளித்து முடிச்சாச்சு மக்களே. இதுதான் கடைசி துண்டு, இதுவும் தெளித்து முடிச்சாச்சு. முடித்ததுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.